சென்னை பெசன்ட் நகரில் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் பொன்விழா கொண்டாட்டத்தையொட்டி பிரம்மாண்டமான கொடியேற்ற விழா இன்று மாலை நடைபெற உள்ளது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் தாமரைக்கனி வழங்கிட கேட்கலாம். தாமரைக்கனி, வணக்கம். வேளாங்கண்ணி திருத்தலத்தின் பொன்விழாவின் முக்கிய அம்சங்கள் என்ன, என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, மேலும் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கண்பலா. சென்னை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய அன்னை வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்தினுடைய ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் மிக பிரம்மாண்டமாக தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இன்று இன்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கக்கூடிய இந்த நிகழ்வை பார்ப்பதற்கு இன்று காலை முதலே சென்னை சுற்றிருக்கக்கூடிய பல்வேறு ப பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் நடைப்பயணமாக, அதாவது யாத்திரையாக இன்று காலை முதலே இங்கே வர தொடங்கியிருக்கிறார்கள். வரக்கூடியவர்களுக்கு இந்த கோயில் வளாகத்தில் தற்பொழுது ஆலயத்தில் பிரார்த்தனையும் ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் சென்னை காவல்துறை சார்பில் பல்வேறு ஏற்பாடுகளானது கோவில் வளாகம் முழுவதும், அதுமில்லாமல் அடையார் பாலத்திலிருந்து பெசன்ட் நகர் இந்த ஆலயம் வரும் வரை வழி அனைத்து வழிகளிலுமே பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சாலை சாலையின் இருபுறமும் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடந்து வருவதற்கு ஒரு வழியானதும் செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்று மாலை தொடங்கக்கூடிய இந்த கொடியேற்ற நிகழ்வானது சரியாக நான்கு முப்பது மணி அளவில் தொடங்கப்பட்டு அந்த கொடி மற்றும் அன்னை மாதா உடைய திருவுருவம் தேரில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு சரியாக ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி அளவில் கொடியேற்றமானது நடைபெற இருக்கிறது. இந்த கொடியேற்றத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை மயிலை மாவட்ட உயர் மாவட்ட பேரா ஃபாதர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அந்த கொடியினை ஏற்ற இருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் இன்று மாலை இங்கு கூடும் கூடிய நிகழ்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலையில இந்த காவல்துறை சார்பில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு கா மேற்பட்ட காவலர்கள் இந்த இடத்துல வந்து பணியில் ஈடுபட இருப்பதாகவும் கூறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கண்காணிப்பை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் வந்து இங்கே பொருத்தப்பட்டிருப்பதாகவும், அதுபோல உயர் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அங்கும் காவலர்கள் வந்து பணியில் ஈடுபட்டு இருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்று மாலை லட்சக்கணக்கில் வரக்கூடிய மக்களை கட்டுப்படுத்தும் விதமாக தொடர்ந்து பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இன்று தொடங்கக்கூடிய இந்த கொடியேற்ற நிகழ்வானது செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெறும் எனவும், செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று மாதாவினுடைய முடிசூட்டு விழா அது முடித்து முடி முடிவடையுடன் இந்த திருத்தனுடைய இந்த ஆண்டு விழாவானது சிறப்பான முறையில் முடிவு என நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்பனா.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தாமரைக்கனி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.